ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு ஜெர்சி மாடு, ஒரு HF கிடையாதுங்க. மூணு பதிவு பார்க்குறோம். மூணுமே கண்ணு மாடுங்க. மூணுமே பல்லு பாக்கில் இருக்குது. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. இரண்டாம் இரண்டாம் ஈத்து இரண்டாம் ஈத்துங்க. நாலு பல் கிடாரி. இரண்டாம் ஈத்து நாலு பல் கிடாரிங்க. கன்று இண்டியோட கன்று இண்டினோட மூணு நாட்கள் ஆகுதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நாலு பல், எட்டு பல், நாலு பல் உளுந்து முளைச்சி நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடையாது நல்லா ஆஸ்கொம்பில் தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. மின்மடி மாடு நல்லா படர்ந்த மடிச்சட்டுங்க. குறைஞ்சபட்சம் அந்த கிடையாரி ஒரு பத்து லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. பத்து லிட்டர் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டுங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டு மடிச்சட்டு இருக்குது. நரம்படி இருக்குதுங்க. நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி ஒரே சீராக இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம காலையில் கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு நாலு லிட்டர் பால் கறந்தோம். நாலு லிட்டர் கறந்து கண்ணு ஊட்டி இருக்குதுங்க. தெளிவான கிடையாதுங்க. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா செவலையில் நல்லா ஆஸ்கொம்பில் வெள்ளை கொம்பு வெள்ளை கொம்பு அமைப்பு இருக்குதுங்க. தெளிவான கிடையாரி. இந்த கிடையாரி தேர்வு செய்யல்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுனா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF கிடையாரி, தலையத்து கிடாரிங்க. நாலு பல் கிடாரி, கண்ணு கிடாரி கண்ணுங்க. கன்று இண்டியோட இது மூணு நாட்கள் ஆகுதுங்க. மூணு நாட்கள் ஆகுது. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்லா செவலையில் சாரிங்க கண்ணு நல்லா சட்டை கண்ணுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஒரே ஓர்ஸாக இருக்குது. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. நல்லா கொம்பு ஆஸ் கொம்பு கிடையாது. நல்லா நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. இன்றைக்கி நம்ம காலையில் கறந்த பால் ஒரு நாலு லிட்டர் பால் கறந்தோம். நாலு லிட்டர் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டி இருக்குதுங்க. அந்தளவுக்கு மடிச்சிருக்கு. என்னோட மூணு நாட்கள் ஆகுதுங்க. நான் தவிடு வைக்கலைங்க. குறைஞ்ச வச்சு நல்லா தவிடு வச்சு நீங்கள் பராமரிப்பு பண்ணிங்கன்னா அந்த கிடையாது வந்து ஏழு ஏழு ஒரு பதினாலு லிட்டர் பால், பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. ஒரு ஏழு ஏழு கறக்கலாம். ஏழு ஏழு இல்லாட்டி கூட காலையில் ஒரு ஆறு சாரிங்க காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, ஒரு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு நீங்கள் சப்பலை வச்சு பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறக்குங்க. கச்சப்பில் தலையத்தில் நாலு பல்லோட கண்ணு கிடேரி கண்ணோட தெளிவான கிடையாதுங்க. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரிங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணுங்க. கிடாரி கண்ணுங்க. கன்றிண்டி இது மூணு நாட்கள் ஆகுதுங்க. கண்ணில் மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்ல ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குது. நல்லா மடிச்சிட்டுங்க. மடி சொரவையில் இருக்குதுங்க. சொரவை பற்றினா சரியாக போயிடும். நல்லா காம்பு நாள் ஓவர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு நல்லா படர்ந்த மடிச்சிட்டுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாரி தலையத்தில் ஒரு பத்து லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடையாது. கண்ணும் கிடையாரி கண்ணோடு இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு தெளிவாக வச்சுக்கிறாங்க. ரெண்டே பல்லு தாங்க. நான் அடுத்து நாலு பல்லு ஆறு பல்லு கடமுளைக்கல் பார்த்திங்கன்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க.
தெளிவான மாடுங்க. செவலையில் தெளிவான மாடு. கன்று செவலை கன்று, ஜெர்சி கன்றுங்க. தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.